அன்பானவர்களே, நாம் இங்கு பார்க்க போவது பூண்டின் நன்மைகளும் அதனுடைய மருத்துவ குணங்களும். பூண்டு ரோட்டோர கடைகளில் மிகவும் மலிவாக விற்கப்படுகிறது. ஆனால் அதே பூண்டு பல்வேறு வடிவில் மாத்திரைகளாக தயாரிக்கப்பட்டு அநியாய விலையில் விற்கப்படுகிறது. எனவே ரோட்டோர கடைகளில் கிடைக்கக்கூடிய வெள்ளை பூண்டு நமக்கு ஒரு வரப்பிரசாதம் ஆகும். அது மட்டும் அல்லாமல் ரோட்டோர ஏழை வியாபாரிகளுக்கும் அது ஒரு வாழ்வாதாரம் ஆகும். பூண்டு தொற்று நோய் முதல் செரிமான பிரச்சினை வரை அனைத்து வித நோய்களுக்கும் மருந்தாக பயன்படுகிறது. பூண்டு இரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருக்கவும், கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும், பொதுவாக இதய நோய்கள் வராமல் தடுக்கவும் பெரிதும் உதவுகிறது. சரும ஆரோக்கியத்திற்கு பூண்டு பெரிதும் உதவுகிறது. சருமத்தில் ஏற்படக்கூடிய பாக்டீரியா தொற்றுகளை எதிர்த்து பூண்டு போராடுகிறது. சளி மற்றும் இருமலை குணப்படுத்த பூண்டு உதவுகிறது. சுவாச பாதையில் உள்ள பிரச்சனைகளை சரி செய்கிறது. பூண்டில் புற்றுநோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளதாக ஆய்வுகள் கூறுகின்றன. எலும்பு வளர்ச்சிக்கு பூண்டு முக்கிய பங்கு வகிக்கிறது. எலும்புகளின் அடர்த்தியை அதிகரிக்கவும் எலும்பு தொடர்பான நோய்களை சீர் செய்யவும் பூண்டு பெரிதும் உதவுகிறது. நீரிழிவு நோய்க்கு பூண்டு ஒரு வரப்பிரசாதம் ஆகும். இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த பூண்டு பெரிதும் உதவுகிறது. மூளையின் செயல்பாட்டிற்கு பூண்டு பக்கபலமாக உள்ளது. பூண்டில் உள்ள சத்துக்கள் நரம்பு மண்டலத்தை மேம்படுத்தி மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கிறது. சமையலில் பயன்படுத்தியோ அல்லது பச்சையாகவோ பூண்டு சாப்பிடுவது ஒவ்வொருவருடைய உடல் நலத்துக்கும் மிக்க நல்லது. பூண்டினுடைய வரலாற்றை பற்றியும் சிறிது தெரிந்து கொள்வோம். ஏன் என்றால் நாம் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருட்களின் வரலாற்றை பற்றி, அதனுடைய பூர்வீகத்தை பற்றி தெரிந்து இருப்பது மிக அவசியம். அது நமக்கு பெருமையும் கூட. பூண்டு மிக பழமையான பயிர்களில் ஒன்று. அது பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே மக்களால் பயிரிடப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பூண்டின் பிறப்பிடம் மத்திய ஆசியா ஆகும். அங்கிருந்து மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக ஐரோப்பிய நாடுகளுக்கும் பின்பு ஆசிய நாடுகளுக்கும் பரவியது. பின்னர் உலகம் முழுவதும் பரவியது.
பண்டைய கிரேக்கம், ரோமானியம், எகிப்து போன்ற நாடுகளில் பூண்டு ஒரு கலாச்சாரம் சார்ந்த பொருளாக பார்க்கப்பட்டது. பூண்டினுடைய காட்டமான நறுமணத்திலும் சுவையிலும் ஒரு மாய சக்தி உள்ளதாக மக்கள் நம்பினர். பண்டைய கிரேக்க புராணங்களில் பூண்டு சாப்பிடுவதனால் வலிமையும் தைரியமும் பிறக்கும் என்று நம்பப்பட்டது. போர் வீரர்கள் போருக்கு போகும் முன்பு பூண்டை சாப்பிட்டு தீய சக்திகளை விரட்டியதாக புராணங்களில் கூறப்படுகிறது. இதேபோன்று கிழக்கு ஐரோப்பிய நாட்டுப்புற கதைகளில் பூண்டானது காட்டேரிகளிடமிருந்தும் தீய சக்திகளிடமிருந்தும் காப்பாற்றும் என்று நம்பப்பட்டது. இரண்டாம் உலகப் போரின் போது கூட வீரர்களுக்கு பூண்டு வழங்கப்பட்டதாம். இதற்கு முக்கிய காரணம் பூண்டின் நோய் எதிர்ப்பு சக்திதான். இன்று கூட சிலர் வீட்டின் மூலைகளிலும் கதவுகளிலும் பூண்டை தொங்க விடுகின்றனர். வரலாற்று ரீதியாக பூண்டு அதன் மருத்துவ குணங்களுக்காகவே பெரிதும் மதிக்கப்படுகிறது. அன்பானவர்களே, பூண்டினுடைய வரலாறு மற்றும் அதனுடைய மருத்துவ குணங்கள் பற்றிய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கிறோம் என்று நம்புகிறோம். லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் கமெண்ட் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். நன்றி.